சிரமமான மேற்கத்திய ஆங்கில வார்த்தைகளை எழுத்துக்களோடு உச்சரித்து அசத்தும் kovai சிறுவன். அறிவியல், தொல்லியல், மருத்துவம் தொடர்பான ஐம்பதுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் அடங்கிய ஆங்கில சொற்களை எளிதாக கூறி கோவையைச் சேர்ந்த ஆறு வயது சிறுவன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். kovai Urumandampalayam பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீனிவாசன், ரம்யா ஆகியோரின் மகன் லோகித் ஸ்ரீனிவாசன். ஆறு வயதான சிறுவன் லோகித் இரண்டாம் வகுப்பு படித்து வரும் நிலையில் துடியலூர் பகுதியில் உள்ள மிஸ்டர் தேவ் சர்வதேச அகாடமியில் திறன் மேம்பாட்டு பயிற்சியையும் கூடுதலாக பயின்று வருகிறார். இந்நிலையில் லோகித்தின் நினைவாற்றல் திறமையை கண்ட பயிற்சியாளர் தர்மதேவ் சிறுவனுக்கு தனியாக பயிற்சி அளித்துள்ளார். இதில் சிறுவன் லோகித் ஐம்பத்தி இரண்டு மற்றும் நாற்பத்தி ஆறு ஆங்கில எழுத்துக்களை கொண்ட அறிவியல், மருத்துவம், தொல்லியல், ஆங்கில சொற்றொடர் உள்ளிட்ட துறை சார்ந்த பத்துக்கும் மேற்பட்ட ஆங்கில சொற்களை கூறி அசத்தியுள்ளார். குறிப்பாக ஆங்கில எழுத்துக்களை தனித்தனியாக கூறியும் அதே நேரத்தில் முழுமையான சொல்லாகவும் அதன் ஆங்கில பொருளையும் ஐந்து நிமிடம் பதினேழு வினாடிகளில் கூறி அனைவரையும் வியக்க வைத்துள்ளார். சிறுவன் லோகித்தின் இந்த அரிய சாதனை ஆசியா உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. சிறுவன் லோகித் இதேபோல இருநூறு நாடுகளின் பெயர்களை கூறி ஏற்கனவே ஒரு உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த நிலையில் தற்போது ஆறே மாதத்தில் மீண்டும் ஒரு சாதனை செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதில் சிறுவன் லோகித் ஐம்பத்தி இரண்டு மற்றும் நாற்பத்தி ஆறு ஆங்கில எழுத்துக்களை கொண்ட அறிவியல், மருத்துவம், தொல்லியல், ஆங்கில சொற்றொடர் உள்ளிட்ட துறை சார்ந்த பதினாறு ஆங்கில சொற்களை கூறி அசத்தியுள்ளார்.
Of long word S U P L C L I F I L T A L I S T S E X P A L I D O C I O U S Supercalifragilisticexpialidocious pseudo pseudo P S Y C S Y N E O O E N D O C R I N O I
My name is Lohith. நான் வந்து second standard படிக்கிறேன்.
H Y P O.
நான் வந்து இப்போ செகண்ட் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணேன். அது பேர் லாங்கஸ்ட் வேர்ல்டு. அது சொல்லி கொடுத்தது மிஸ்டர் தேவ் இன்டர்நேஷ்னல் அகாடமி. அவங்க யார் யாரெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, அதுக்கப்புறம் சார் சார் அந்த சார் பேர் என்னன்னா தர்மதேவ்.
இல்லை இல்லை
அந்த அகாடமி பேர் தான் மிஸ்டர் தேவ் இன்டர்நேஷ்னல் அகாடமி.
ஓகே.
எல்லாருக்கும் thank you.
என் பேர் ஜோனா. நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். மிஸ்டர் தேவ் இன்டர்நேஷ்னல் அகாடமியில் தான் நானும் படிக்கிறேன். நான் வந்துட்டு மிஸ்டர் தேவ் தர்மதேவ் சார் தான் வந்து எனக்கும் சொல்லித் தராரு. சார் வந்து எங்கள் டியூஷனில் எங்கள் அகாடமியில் ஒரு பையன் தான் வந்து லோகித். இவன் வந்துட்டு நான் நல்லா வந்து எங்கள் அவன் எப்படி அவன் ஃபஸ்ட்டு எதுவுமே இல்லாமல் இருந்தான். இந்த ரெக்கார்ட் பண்ணி சார் வந்து அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து சொல்லிக் கொடுத்து அவனும் அதை இன்ட்ரெஸ்ட் எடுத்து நல்லா படித்து ரெண்டு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். ஃபஸ்ட்டு வேர்ல்டு ரெக்கார்ட் வந்துட்டு டூ ஹண்ட்ரட் க கண்டினியூஸ் வந்து ஸ்பெல்லிங்கோடு சொல்லியிருக்கான். இந்த டைம் செகண்ட் வேர்ல்டு ரெக்கார்ட் வந்து என்ன சொல்லியிருக்கான்னா, இருக்கிறதுலே ரொம்ப லார்ஜஸ்ட் இங்கிலீஷ் வேர்ட் வந்து மீனிங்கோட அந்த ஸ்பெல்லிங்க்கும் சேர்த்து சொல்லியிருக்கான். அவன் வந்துட்டு அவங்க ட்ரெயின் பண்ண எல்லாத்துக்குமே thanks. முக்கியமாக நாங்கள் வந்து சாருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். ஏன்னா இவன் எங்கள் கூட இருந்த ஒரு பையன் வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கான் அப்படிங்கும் போது எங்களுக்கு ரொம்பவுமே பெருமையாக இருக்குது.
Okay okay.